வீடு வேலை வேலை பாருங்கள், வீட்டு வேலை. அது ரெண்டாவது கட்ட வீடியோ. அறுபத்தஞ்சு லட்ச ரூபா அந்த வீடு. எவ்வளோ நாலு சென்டில் கட்டியிருக்காங்க. இந்த சென்டே வந்து பத்து லட்ச ரூபா. மீதி பார்த்துக்குங்க. குறைஞ்சது இப்போ ரேட்டு பத்து லட்ச ரூபா. இனி போகிற காலத்தை எவ்வளோ இருக்கோ சொல்ல முடியாது. முறைப்படி சுற்றி ஒன்றரை அடி விட்டு கட்டியிருக்காங்க. காம்பவுண்டு கட்டிட்டாங்க. அந்த ஒன்றரை அடி விடலை, காம்பவுண்டு பாருங்கள் எப்படி ஃப்ரெண்டு பாருங்கள். வண்டி நிற்க போர்ட்டிக்கால் எல்லாம் மெத்து கித்து எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
బయట బాత్రూమ్.
ம் நல்லா தெரியுதா சுத்தம்? ம் பேட்னு பாத்ரூம் உண்டு.
కోపం ఉండి.
சரி, లోపల చాలా నెల నచ్చండి. కాలుతో அளவு ఏమి?
పదనారు పదనారు.
பதினாறுக்கு பதினாறு ஹாலு. அது அட்டாச் பெட்ரூம் உண்டு. లైట్ పోయి చల్ చల్. ఇది బెడ్రూమా? అటాచ్ బాత్రూమ్ నుండి బెడ్ బాత్రూమ్ తిరిగి ఇది ஒரு பெட்ரூமு. మళ్ళీ మూసి వెనక్కి మూసి రెడీ.
గోపంతా భయంకరంగా.
நல்ல கோப்பையெல்லாம் நல்ல நெசண்டி. நாலு சென்ட் ஏன் சார்? நாலு சென்ட் இது.
నాలుగు.
இந்த பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் ரெண்டு உண்டு. ம் ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம் தான். சூப்பராக உண்டியப்பா. புத்து புதுசாக வந்து பால் காய்ச்சணும் போல்.
ఇంకా బాగా కాదు.
அதான் பா வாங்குற நம்ம வந்து போய் காய்ச்சிக்கிற வேண்டியது. குவாலிட்டியாக போட்டிருக்காங்க எல்லாமே. அன்னுமே குவாலிட்டி செல்வா. கப்போர்டு கப்போர்டெல்லாம் பண்ணி நெசண்டி அடிச்சு நெசண்டி.
ఒక
கிச்சனு கிச்சன் ரூமோட பூரா கப்போர்டு படிச்சு
డోర్లు.
ம் ஒரு கப்போர்டு டோரு கிச்சனு கொடி தெரி சூத்தம். அறுபத்தஞ்சு லட்ச ரூபா அடியாரா? சரி, மச்சேட்டு கடை சொல்லி. ம் சரி வாங்க சார். நல்ல தண்ணி போர் எல்லாம் இருக்குது போல். போர் சம்பு எல்லாம் உண்டு. ம் ம்.